Hi friends, welcome to Vel's cooking. வாங்க இன்றைக்கி நம்ம ஈச்சங்காய் வந்து அறுக்க போகலாம். ஸோ ஆல்ரெடி வந்து அறுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இது அறுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டஃப்பாகவே இருக்கும். ஸோ அவ்வளோ சீக்கிரம் வந்து அறுக்கவே முடியாது. ரொம்ப ஹைட்டாகவும் இருக்கும். நிறைய முள்ளாக வர இருக்கிறதுனால அறுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆக்கிரா குழந்தா மட்டும் தான் நம்மளால் அறுக்க முடியும். ஸோ தம்பி வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணி நம்மளுக்கு ஒன்று ஒன்று மட்டும் அறுத்து கொடுத்தான். இன்னொன்று அறுக்கிறதுக்காக ட்ரை பண்ணோம், முடியல. எங்களுக்கு டைமும் ஆயிடுச்சு. ஸோ ஒரு கொத்துலேயே வந்து நமக்கு நிறைய வந்து இருந்தது. ஸோ ஆல்ரெடி இன்னொன்று வந்து அறுக்க அறுக்கவும் முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ ஒரு பெரிய ஏரி கரையில் தான் வந்து நம்மளுக்கு இந்த மரம் பார்த்தோம். இப்போ பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து வற்றினதுனால மீனும் வந்து பிடிச்சிட்ருக்காங்க, தண்ணிலாம் இறச்சி. ஸோ இன்னொன்று வந்து அறுக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், பட் ஆனால் முடியல. கீழே விழுந்த அந்த ஒரே ஒரு கொத்து மட்டும் எடுத்துன்னு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ பார்த்திங்கன்னா ஒரு கொத்துலேயே நம்மளுக்கு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு. ஸோ இதை எப்படி வந்து வீட்டுக்கு போயிட்டு பழுக்க வைக்கிறதுன்றதை பார்க்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி சாக்கில் தான் வந்து இதை பழுக்க வைக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா வைக்கப்போரில் தான் வந்து பழுக்க வைப்போம். ஸோ மறுநாள் வந்து நமக்கு இவ்வளோ தான் கிடச்சிது ஈச்சம்பழம். ஸோ ஃபஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா வைக்கப்போரில் வந்து பழுக்க வைப்போம். இப்போ வந்து மழை வந்து பேஞ்சிட்ருக்கிறதுனால அதில் வந்து வைக்க முடியல. ஸோ கோழியும் வந்து முட்டை வச்சிட்ருக்கு. ஸோ டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு சாக்கில் வந்து நாங்கள் பழுக்க வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு பத்து காய் அது மாதிரி தான் வந்து நம்மளுக்கு வந்து பழுக்கும். எல்லாமே வந்து கொத்து கொத்தாக வந்து பழுக்காது. ஸோ three days four days கழித்து நம்மளுக்கு வந்து நிறைய கிடைக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு பிளேட்ஸில் எவ்வளோ நிறைய கிடச்சிருக்கு பாருங்கள். ஸோ இந்த ஈச்சம்பழம் எவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்கள். ஸோ இங்கே எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு இதை பார்த்தாலே விட மாட்டாங்க. ஸோ ஒரு வருஷத்தில் ஒரு மரத்தில் அதை மட்டும்தான் காய் வைக்கும், மறு வருஷத்தில் வந்து வைக்காது. யார் யாருக்கு ஈச்சம்பழம் பிடிக்குன்றத லைக் பண்ணி சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.